Friends, today Maharajan and Mariam couples wedding anniversary celebrate பண்ணுறாங்க. அவங்களுக்கு wish you many more happy returns of the day. Happy anniversary. Stay blessed dear. And இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். இப்போ வந்துட்டு இருக்க 2-3 எபிசோட்ஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. பட் ஸ்டோரியை இப்படி தான் யோசிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இடையில எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனால் கண்டிப்பாக நானும் கௌசியும் தான் ஒன்று சேருவோம். இடையில நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவோம். அதே மாதிரி சித்து அனிதாவும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒரு 4-5 எபிசோட்ஸ் மட்டும் இந்த மாதிரி வரும். நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஒரே சென்டிமெண்டலாக இருக்குன்னு ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் ஃபுல் எபிசோட்ஸையும் கண்டினியூவாக வாட்ச் பண்ணாதான் நாங்கள் போடுற எபிசோட்ஸோட கண்டினியூட்டி உங்களுக்கு கரெக்டாக புரியும். தொடர்ந்து வாட்ச் பண்ணாதான் கதை புரியும். அதனால் நீங்கள் என்னோடய ரெக்வெஸ்ட்டை ஏற்றுக்கணும். இந்த கிருஷ்ணாக்காக நீங்கள் எல்லா எபிசோட்ஸையும் கண்டினியூவாக வாட்ச் பண்ணணும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மேலே கோவப்படாதீங்க. அதே மாதிரி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நீங்கள் வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த கான்செப்டை சீக்கிரமாக முடிக்க பார்க்குறோம். அதனால் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends.
எப்படி இருந்துச்சு டூரு?
செம்மையாக என்ஜாய் பண்ணப்பா. போட் ரைடிங் போனோம், மியூசியம் போனோம், அப்புறம் நிறைய இடம் சுற்றி பார்த்தோம்ப்பா.
சூப்பர்ரா. போன இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லைல்லப்பா? நீங்க சேஃபா தானே இருந்தீங்க?
ஆமாம் தாத்தா, நாங்கள் சேஃபாக தான் இருந்தோம்.
என்ன வந்ததுலேருந்து கௌசி தான் பேசிட்டு இருக்கா, அனிதா வாயை திறக்க மாட்டேங்கிறா. என்னடா ஆச்சு அனிதா? உடம்பு ஏதாவது சரியில்லையாம்மா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா. சரி, இப்போதான் பிள்ளைங்க காலேஜ் போய் வந்திருக்குங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். நாளைக்கு எந்திரிச்சோன்னே காலேஜ் போகணும்ல. வாங்க நம்மெல்லாம் போவோம், இந்த பிள்ளைங்க தூங்கி எந்திரிக்கட்டும்.
ஆமாம்மா, நீ சொல்றது சரிதான். சரி வாங்க, நம்ம எல்லாம் போவோம். இந்த பிள்ளைங்க தூங்கி எந்திரிக்கட்டும். சரிடா அனிதா, நல்லா தூங்கி எந்திரிடா. தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும். நம்ம
சரி தாத்தா.
அனிதாமா, ஏதாவது உடம்புக்கு முடியலையாடா? முகமே டல்லா இருக்கு.
நான் எப்படி சொல்லுவேன் யாரோ என்னை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு? இது தெரிஞ்ச எங்க அப்பா உயிரோட இருக்க மாட்டாரு. அப்பா, நான் உனக்கு மகளா இருக்க தகுதியே இல்லாதவப்பா. அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா நீ தான் எனக்கு அப்பாவா வரணும். அந்த ஜென்மத்திலேயாவது உனக்கு ஒரு நல்ல மகளா நான் இருக்கணும்.
அனிதா, அனிதா என்னாச்சு?
என்னப்பா, ஒன்றும் இல்லை. அக்காக்கெலாம் ஒன்றும் இல்லை, அவள் நல்லா தான் இருக்கா.
இல்லையே, அவ என்கிட்ட கலகலன்னு பேசுவாளே, முகமே ஒரு மாதிரி இருக்கு. அனிதாமா, எதுனாலும் அப்பா கிட்ட சொல்லு. ஏதாவது பிரச்சனையாமா? சொல்லுடாமா.
அப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
டூரில் ஊர் சுற்றி பார்த்தது, ட்ராவல் பண்ணது எல்லாம் சேர்த்து டயர்டாக இருக்குப்பா. அதான் என் முகம் டல்லாக இருக்குது. தூங்கி எழுந்திரிச்சோன்னா சரியாயிடும்.
அவ்வளோதானடா, வேற ஒன்றும் இல்லைல்ல? உடம்புக்கு ஏதாவது பண்ணுதுன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம்.
ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, டயர்டாக இருக்குன்னு சொன்னேன்ல, அவ்வளோதான்.
சரிடாம்மா, தூங்கி எந்திரி.
ம் சரிப்பா.
காசிமா, உனக்கு ஏதாவது செய்தா?
நான் நல்லா தான்ப்பா இருக்கேன்.
சரிடாம்மா. ஆமா, அப்பா கிட்ட டூருக்கு போயிட்டு வந்து ஏதோ சொல்றேன்னு சொன்னியே, இப்போ சொல்லு.
இப்போவே வா.
ஆமா, நாளைக்கு அப்பா ஆஃபீஸ் போயிடுவேன், நீ காலேஜ் போயிடுவேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காது. சொல்லு, என்ன விஷயம் சொல்லணும்னு சொன்ன? ஏதாவது முக்கியமான விஷயமா?
முக்கியமான விஷயந்தான்ப்பா.
அப்பா வா, மொட்டை மாடிக்கு போவோம். மொட்டை மாடியில் வச்சு அப்பா கிட்ட சொல்லு.
ம் சரிப்பா.
ஐம் சாரிப்பா, I'm so sorry. எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லணும் போல தான் இருக்கு. ஆனால் அதை நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. தாங்கிக்க மாட்டேப்பா, நீ தாங்கிக்க மாட்ட. ஏண்டா டூருக்கு போகணும்னு இருக்கு. சித்து, I miss யூடா, I miss you so much. என்னடா சொல்ல வந்த, என்ன சொல்ல வந்த? கடைசியாக உன்னை பஸ்ஸில் வச்சு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்கவே இல்லை. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற. எங்கடா போன, என்ன சொல்லடா வந்த? என்னை யார் மிஸ்யூஸ் பண்ணா? ஒருவேளை கிருஷ்ணாவா இருக்குமா? அதனால தான் அவன் அப்படி கேட்டானா? நான் அறியாம உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டேன் நான், அதனால தான் கேட்டானா? எனக்கு ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு என் கூட இருந்தது யாரு? கிருஷ்ணாவை தவிர்த்து இன்னொரு ஆள் என் கூட இருந்தாங்க, அது யாரு? ஒருவேளை அந்த ஆளு தான் என்னை மிஸ்யூஸ் பண்ணாங்களா? ஒண்ணுமே புரியல. ஆண்டவா, இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சா எல்லாரும் என்னை கேவலமா பேசுவாங்க. அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன், நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
ம் சொல்லுடா, என்ன விஷயம் சொல்ல வந்த சொல்லு.
அப்பா அது வந்து நான் என்ன சொன்னாலும் கோவப்பட மாட்டேல.
நீ சொல்ற விஷயத்தை பொறுத்து. நான் கோவப்படுறதும் கோவப்படாம இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு.
என்னப்பா ஸ்டார்டிங்கே இப்படி பயமுறுத்துற, அப்புறம் எப்படி நான் சொல்கிறது?
அப்படி என்ன விஷயம்?
நீ கோவப்பட மாட்டேன்னு சொல்லு, அப்போ தான் சொல்லுவேன்.
சரி சொல்லு.
அப்பா நான் உன்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, என் காலேஜ் சீனியர் ஒருத்தரை லவ் பண்ணேன்னு.
ஆமா, ஒன் சைடா லவ் பண்ணேன்னு சொன்னேன். அந்த சீனியர் வேற யாரையோ லவ் பண்றான்னு சொன்னேன். இப்போ என்ன அதுக்கு?
அப்பா இப்போ சீனியரும் என்னை தான் லவ் பண்ணுறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம்ப்பா.
என்ன லவ் பண்றியா?
கொன்னே போட்டுருவேன் ராஸ்கல். என்ன திமிர் எடுத்து அலைகிறியா?
என்னப்பா, நீ தானே எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுன்னு சொல்லியிருக்க. எப்பயும் ஃப்ரெண்ட்லியாக தானேப்பா பேசுவ. இப்போ எதுக்குப்பா என்னை அடிச்ச? அப்படி என்ன நான் தப்பு பண்ணேன்? லவ் பண்ணுறது தப்பா?
ஏதாவது பேசின கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன். அந்த பையன் ஆல்ரெடி யாரையோ லவ் பண்ணான்னு சொல்ற, இப்ப திருப்பி அந்த பையனை நான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறேன். அவன் இப்படிதான் ஒவ்வொரு பொண்ணையா ஏமாத்தி ஏமாத்தி லவ் பண்ணுவான். நீயும் அதை நம்பிட்டு திரியறல.
இல்லைப்பா, அன்னைக்கு நான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அவர் யாரையும் லவ் பண்ணல, என்னையும் மட்டும்தான் லவ் பண்ணுறாரு.
அதை எப்படி நீ இவ்வளோ உறுதியா சொல்ற? இந்த ஆம்பளை பசங்களெல்லாம் நம்பவே முடியாது. இன்னைக்கு ஒரு பொண்ணுன்னு நாளைக்கு ஒரு பொண்ணுன்னு மாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. கடைசியில ஏமாந்துட்டு நீங்க தான் உட்காந்து அழுகணும்.
இல்லைப்பா, நான் லவ் பண்ணுற பையன் அப்படிப்பட்டவர் இல்லைப்பா. அவர் என்னை தான் மனசார நேசிக்கிறாரு. இப்போ கூட அவர் தான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்ல சொன்னார். அவங்க அம்மாவுக்கு நாங்கள் லவ் பண்ணுறது தெரியும். உங்ககிட்டயும் அவர் தான் சொல்ல சொன்னார். உங்கள் அப்பா என்னைய பேச கூப்பிட்டாருன்னா நான் வரேன்னு சொன்னார். இப்படி பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறவர் எப்படிப்பா ஏமாத்துவார்? நான் சத்தியமாக சொல்கிறேன்ப்பா, அவர் என்னை ஏமாத்தலை. அப்பா, தயவு செஞ்சு கோவப்படாம அவர் ஒரு வாட்டி கூப்பிட்டு பேசி பாருங்கப்பா. அப்பதான் அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். ப்ளீஸ்ப்பா, சரின்னு சொல்லுப்பா. ப்ளீஸ்ப்பா, எனக்காக ஒரு வாட்டி அவர்கிட்ட பேசி பாருங்க. ஒருவேளை அவர்கிட்ட பேசியும் உங்களுக்கு அவரை பிடிக்கலன்னா நான் விட்டுறேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா. அப்பா, எதுக்குப்பா அழுகுற? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனப்பா?
இல்லடாம்மா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். கோவத்துல உன்னை அடிச்சிருக்க கூடாது. நீ என்னைய உன் ஃப்ரெண்டா மதிச்சு உண்மை எல்லாத்தையும் சொன்ன. நான் அதை பொறுமையா கேட்காம சாதாரண ஒரு அப்பாவா ரியாக்ட் பண்ணிட்டேன். என் செல்ல மகளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் ஒரு பையனை செலக்ட் பண்ணா கண்டிப்பா அவன் நல்லவனா தான் இருப்பான். சாரிடாமா, அப்பா அடிச்சிட்டேன், தெரியாம அடிச்சிட்டேன். பதிலுக்கு அப்பாவை அடிச்சு கூட.
பா, நீ என்னை அடிக்க மட்டும் இல்லைப்பா, என்னை கொல்ல கூட உனக்கு உரிமை இருக்கு. அதுக்காகலாம் நீ ஃபீல் பண்ணாதப்பா. ப்ளீஸ்ப்பா, எனக்காக அவர்கிட்ட ஒரு வாட்டி பேசி பாரு. உனக்கு பிடிக்கலன்னா நான் விட்டுறேன்ப்பா.
சரிடாம்மா, நாளைக்கு அவனை கூப்பிடு, நான் பேசுறேன்.
அப்பா, நிஜமாவா சொல்ற?
ஆமாண்டாம்மா, நாளைக்கு கூப்பிடு, நான் பேசுறேன். எந்த பொண்ணும் தப்பான பாதையில போயிடக்கூடாதுதான்டா எல்லா அப்பாவுக்கும் பயம். அந்த பயத்துல தான்டா எல்லா அப்பாவும் லவ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மற்றபடி நாங்க லவ்வுக்கு எதிரியெல்லாம் கிடையாதுடா. ஏன்னா நாங்களும் உங்க வயசை கடந்து தான் வந்திருக்கோம். இந்த வயசுல என்னென்ன மாறுதல்கள் வரும்னு எங்களுக்கும் நல்லாவே தெரியும். இந்த வயசுல யாரு என்ன சொன்னாலும் உங்க காதுல ஏறாது. நீங்க செய்யறது தான் சரின்னு உங்களுக்கு தோணும். ஏன்னா உங்களுக்கு இன்னும் மெச்சூரிட்டி வரல. அதனால வந்த பயம் தாண்டா இது. மற்றபடி நீ செலக்ட் பண்ண பையன் ரொம்ப நல்லவனா இருந்தா என்னோட சந்தோஷப்படுறவன் வேற யாருமே இருக்க முடியாது.
தேங்க்ஸ்ப்பா, thank you so much. நான் லவ் பண்ணுற பையன் ரொம்ப நல்லவர். நாளைக்கு நீயே பேசி பாரு, உனக்கு புரியும்.
சரிடா, வர சொல்லு, பேசுவோம்.
அப்பா, இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாதீங்க, அம்மா அடிப்பாங்க. உனக்கு அந்த பையனை பிடிச்சதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொல்லுங்க.
சரிடா, சொல்லல. நாளைக்கு சாயந்தரம் அந்த காஃபி ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்லிடு. நாளைக்கு அந்த பையனை பார்த்து நான் பேசுறேன்.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப ரொம்ப thanks.
சரிடாமா, வா கீழே போவோம்.
ம்.
சரி வாடா, கீழே போகலாம்.
சரிப்பா.
என்ன டாடி, என்ன எதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கீங்க? ப்ளீஸ் என்னை ரிலீஸ் பண்ணுங்க. நம்ம எதுக்கு இப்ப கனடா வந்திருக்கோம்? சொல்லுங்க டாடி, இப்ப எதுக்கு என்னைய கட்டி போட்டு வச்சிருக்கீங்க? உனக்கும் ஜானுக்கும் நிச்சயதார்த்தம். என்ன டாடி சொல்றீங்க? ஜானுக்கு எனக்கு நிச்சயதார்த்தமா? இது வரைக்கும் ஜானுவை நான் அப்படி நினைச்சதே இல்லை டேட். ஆனா அவ உன்னைத்த கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா. நோ டேட், முடியாது. என் காலேஜ்ல அனுன்னு ஒரு பொண்ணு படிக்கிறா, அவளை தான் நான் லவ் பண்றேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். எதுக்கு கட்டி போட்டு வச்சிருக்கேன்னு கேட்டல, இதுக்கு தான். அவளுக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்கு தான் டூருக்கு போனியாமே உன் அண்ணன் சொன்னான். ஆமா டாடி, இப்போ இதுல என்ன தப்பு இருக்கு? நீ அந்த ஜானுவை தான் கல்யாணம் பண்ணணும். ஜானுவை கல்யாணம் பண்றதுனால நம்ம பிசினஸ் இன்னும் டெவலப் ஆகும். ஏன்னா ஜானுவோட அப்பா பெரிய பிசினஸ் மேக்னெட். அவரோட சம்மந்தம் வச்சுக்கிட்டா என்னோட பிசினஸ் இன்னும் டெவலப் ஆகும். டேடி, உங்க பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு என்னோட லைஃப் தான் கிடைச்சதா? என்னை ஒரு வேலைக்காரன் மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கீங்க. ப்ளீஸ் ரிலீஸ் பண்ணுங்க டேடி. நீ ஜானுவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, இப்போவே ரிலீஸ் பண்றேன். முடியாது டேடி, நான் அனுவை தான் லவ் பண்றேன், அனுவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அப்போ இப்படியே கடந்து சாகு. நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற பொண்ணு ஜானு தான். அவளை கல்யாணம் பண்ணா பண்ணு, இல்லைன்னா இப்படியே கடந்து சாகு. எனக்கு இப்படி ஒரு பையன் இருந்ததை நான் மறந்துடுறேன். டேடி, நீங்க பண்றது டூ மச் டேடி. ஜானுக்கு வேணும்னா கௌதம கல்யாணம் பண்ணுவீங்க, அவனும் பார்க்க என்னைய மாதிரி தானே இருக்கான். அவ சித்து தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாளே. டேடி, இப்போ எங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ற ஏஜ் கூட இல்லை. அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். உனக்கு கல்யாணம் பண்ற ஏஜ் வந்தானா வராட்டி என்ன, எனக்கு அவரோட சம்மந்தம் வச்சுக்கணும், என் பிசினஸை டெவலப் பண்ணும், அவ்வளவுதான். You got it? Daddy, daddy. ச்சே. Anu, I love you Anu. என்னை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அனு. உன்னை பார்க்கணும் போல இருக்கு அனு, ஆனா என்னால முடியல. I really miss you, I really love you. Please யாராச்சும் காப்பாத்துங்க என்னைய. டாடி ப்ளீஸ் ரிலீஸ் பண்ணுங்க daddy, please daddy, please release பண்ணுங்க.
என்ன ஜீவானா, இனிமே சித்தண்ணா வரவே மாட்டாரா?
அப்படிதான்டா சொன்னாரு அவங்க அப்பா.
ஏன் என்னாச்சு? ஆமாம் சீனியர், சித்தார்த்தனாக்கு என்னாச்சு? அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு தானே போனார். ஆமாம் ஜெனி, அப்புறம் ஏன் அவர் காலேஜ்க்கே வரமாட்டாருன்னு சொல்கிறாங்க? கௌதம் அண்ணா வரதானே செய்கிறாங்க.
அவனுக்கு கன்னடாவில் தான் படிக்க பிடிச்சிருக்கான், இந்த காலேஜ் பிடிக்கலையா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சித்தார்த்து சொன்னதா அவங்க அப்பா எங்க கிட்ட சொன்னாரு.
ஆமாம் ஆமாம், இந்த காலேஜ்லாம் அவருக்கு எங்கே பிடிக்க போகுது? அவர் வெளிநாட்டில் படித்தவர், நம்ம காலேஜ்லாம் அவருக்கு பிடிக்காதுல்ல.
நீ நினைக்கிறது தப்பு ஜெனி. சித்தார்த் என்னைக்கும் அந்த மாதிரி நினைக்கவே மாட்டான். நாங்கள் பழகுன கொஞ்ச நாள்லயே அவனை பத்தி எல்லாமே எங்களுக்கு தெரியும். தான் ஒரு பணக்காரங்கிறத எப்போயும் எங்ககிட்ட காட்டினதே இல்லை.
அப்புறம் எதுக்குண்ணா அவருக்கு இந்த காலேஜ் பிடிக்கலன்னு சொன்னாங்க?
ஏன்டா ஜெனி, எங்களுக்கும் புரியல. அவனை ஒரு தடவை கூட எங்க கூட பேச விட மாட்டேங்கிறாங்க.
சித்துக்கும் ஏதோ நடந்திருக்குடா. எனக்கு அதான் தோணிக்கிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே அவனை கடைசியா பஸ்ல வச்சுதான் பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டோம். ஊர் சுத்தி பார்க்க கூட நம்ம கூட வரல, பாத்தீங்களா? ஆமாண்டா முரளி.
டே ஜீவா, இதை இப்படியே விடக்கூடாது. நம்ம சித்துக்கு என்ன ஆச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கான்னு எனக்கு தோணுதுடா.
ஆனா அவன் தான் இப்ப வீட்டுல இல்லையேடா. நம்ம வீட்டுக்கு போயும் பிரயோஜனம் இல்லையே. அவன் மறுபடியும் கனடால படிக்க போறதா சொன்னாங்கன்னு சொன்னேன்லடா. அப்போ இந்நேரம் அவன் கனடால தானே இருப்பான்.
எங்கே வேணாலும் இருக்கட்டும், ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஆமாம், ஃபோன் எடுத்து பேசுகிறதுக்கு என்ன? ஒரு வாட்டியாச்சும் ஃபோன் அட்டன் பண்ணி இந்த மாதிரி நான் கனடாலே படிக்க போகிறேன்னு சொல்லிட்டாருன்னா நம்மளுக்கு இந்த டவுட் வராதுல்ல. ஆமாம் அபி, நீ சொல்கிறது சரிதான். ஏன் ஒரு வாட்டி கூட ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு?
மேபி அட்மிஷனுக்காக அவன் பிஸியா இருந்திருக்கலாம்.
சரிடா, 1 வீக் போகட்டும். 1 வீக் போனதுக்கு அப்புறம் அவனுக்கு கால் பண்ணி பார்ப்போம். அவன் கால் பண்ணியும் எடுக்கலைன்னா டைரெக்டாக அவங்க வீட்டுக்கே போயிடுவோம். அவங்க வீட்டுக்கு போய் சித்து பற்றி விசாரிப்போம். சித்து இப்போ எங்கே இருக்கான், அவனுக்கு நாங்கள் கால் பேசணும், ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்கன்னு கேட்போம்.
சரிடா மச்சான்.
சரி வாங்கடா, இப்போ கிளாஸ்க்கு போகலாம்.
ம். என்ன வழிய விடு, கிளாஸ்க்கு போகணும்.
கிளாஸ்க்கெல்லாம் அப்புறமா போகலாம், கொஞ்ச நேரம் என் கூட பேசிட்டு போங்க. சரி, டூருக்கு வந்து உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தா உங்கள் தங்கச்சி கூட சுற்றிட்டு இருக்கீங்க.
என்ன லூசு, நீயும் தானே எங்க கூட அப்பப்போ வந்த.
அப்பப்போ உங்கள் கூட வர்றது எப்படி இருக்கு? எப்பயும் உங்கள் கூட வர்றது எப்படி இருக்கு?
எப்பயும் எதுக்கு என் கூட நீ வரணும்?
அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் கூட வராமல் வேற யார் கூட போகிறது?
ஏய், நான் எப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்?
நீங்கள் சொல்ல மட்டும்தான் இல்லை, மற்றபடி எனக்கு எல்லாமே புரியும்.
என்ன புரியுது?
நீங்கள் என்னைய ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறீங்க, அது நல்லாவே தெரியுது.
நான் உன்னை லவ் பண்றேனா லவ் பண்ணலையான்னு உனக்கு எப்படி தெரியும்?
அது அப்படிதான், எனக்கு இன்னொருத்தவங்க மனசு படிக்க நல்லாவே தெரியும். அதுவும் குறிப்பாக உங்கள் மனசு படிக்க எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓஹோ, சரி. இப்போ நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
வேற என்ன, என்னைய தான் நினச்சிட்டு இருக்கீங்க.
என்ன, நான்லாம் உன்னை ஒன்றையும் நினைக்கல.
அப்புறம் வேற யாரை நினச்சிட்டு இருக்கீங்க?
நான் யாரை வேணாலும் நினைப்பேன், அது என்னோட இஷ்டம்.
நல்லா நிறைய பொய் சொல்லுவீங்க போல. நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு உங்கள் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கு.
சபா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? கிளாஸ்க்கு போகணும், வழிய விடு.
நான் சொன்னது சரியா இல்லையா அதை மட்டும் சொல்லிட்டு போங்க.
ஆஹா, இப்படிலாம் என் வாய்க்கலர்னா நான் சொல்லிடுவேன் நினைச்சியா? மேடம், நான் உனக்கு ஒரு டாஸ்க் வச்சிருக்கேன், மறந்துட்டியா?
நான் ஒன்றும் மறக்கல.
அப்போ அந்த டாஸ்க்கை முதல்ல கம்ப்ளீட் பண்ணு, அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
சரி, நான் ஒரு வேளை அரியர் வச்சுட்டா எனக்கு நோ சொல்லிடுவீங்களா?
கண்டிப்பா.
சரி, ஒரு வேளை நான் அரியரே இல்லாமல் டிகிரியை கிளியர் பண்ணிட்டா எனக்கு ஓகே சொல்வீங்களா?
இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
என்ன ஜீவா, அரியர் வச்சா நோ சொல்லிடுவேங்கிறத மட்டும் வேகமாக சொல்கிறீங்க, ஓகே சொல்வீங்களான்னு கேட்டால் அதை மட்டும் யோசிக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமா, இந்த குட்டி பிசாசு கூட வாழ முடியுமா இல்லையான்னு நான் யோசிக்க வேணாமா?
ஏன் நீ அடிக்கடி குட்டி பிசாசு குட்டி பிசாசுன்னு சொல்கிறீங்க? நான் என்ன பார்க்க பிசாசு மாதிரியா இருக்கேன்?
நீ பார்க்க மட்டும் இல்லை, பேசும்போது கூட பிசாசு மாதிரி தான் பேசுற.
அப்போ நான் பார்க்க அழகா இல்லையா?
சேச்சா, நான் அப்படி சொல்ல வரல, நீ அழகான குட்டி பிசாசு.
ஓஹோ. இன்னும் 1 இயர் தான் இந்த காலேஜில் நீங்கள் படிப்பீங்க, அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் பிஜி போடுவேன்.
நிஜமாவா ஜீவா?
ஆமா, ஒரு டிகிரி படிச்சா மட்டும் எப்படி நல்லா சம்பாதிக்க முடியும்? கண்டிப்பா பிஜி போடுவேன். இதே மாதிரி பார்ட் டைமா ஜாப் பண்ணிட்டு படிப்பேன்.
அப்போ சூப்பர். நான் ஒரு டிகிரி தான் படிக்க போகிறேன். நான் டிகிரி முடிக்கிற வரைக்கும் நீங்களும் காலேஜ் படிப்பீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சரி சரி, டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ற வேலையை பாரு. இப்போ நான் கிளாஸ்க்கு போகணும், வழியை விடு.
போங்க. பயந்துட்டே இருந்தேன், இனி ஒரு வருஷம் தான் நம்ம கூட இருப்பார். நல்ல வேளை பிஜி போடுறேன்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்ன மாதிரி எப்படியாச்சும் அரியரே இல்லாமல் கிளியர் பண்ணிடணும். அது மட்டும் இல்லை, நிறைய மார்க்ஸ் வாங்கி அவர் மனசில் இடம் பிடிச்சிடணும். சரி, படிக்கிற வேலையை பார்ப்போம். Good morning.
Good morning wifi. என்ன உன் முகத்துல 1000 வாட்ஸ் பல்ப் எரியுது? ஒரே ஹாப்பி மூட்ல இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சு?
என்னோட ஹாப்பினஸ்க்கு என்ன காரணமாக இருக்கும் கெஸ் பண்ணுங்க.
என்னவா இருக்கும்?
கெஸ் பண்ணுங்க.
இன்னைக்கு உனக்கு பிடிக்காத ப்ரொஃபசர்ஸ் யாராவது வரலையா என்ன?
என்ன கெஸ் இது?
வேற என்னவா இருக்கும்? ஏதாவது க்ளூ கூட.
க்ளூவா?
ஆமாண்டா, க்ளூ கொடு. ம் ம் கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா? என்னன்னு சொல்லுங்க.
நீ மாமா கிட்ட நம்ம லவ் பண்ற விஷயத்த சொல்லியிருப்ப. மாமா என்னை பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க, கரெக்டா?
எப்படிதான்?
அப்போ கரெக்டா? நான் சும்மா ஒரு ஃப்ளோவில் தான் சொன்னேன். அப்போ மாமா என்னை பார்க்கணும்னு சொன்னாரா? லவ்க்கு ஓகே சொல்லிட்டாரா? அப்படி என்ன சொன்ன நீ?
டூர் முடிஞ்சு வீட்டுக்கு போன உடனே அப்பா டூர் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னல, வா தனியாக பேசுவோம்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
ம்.
மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு போய் என்னடா என்ன விஷயம் சொல்லுன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் நம்ம லவ் பண்ணுற விஷயத்த சொன்னேன்.
அடுத்து மாமாவோட ரியாக்ஷன் என்ன?
நான் இந்த மாதிரி எங்கள் காலேஜ் சீனியரை லவ் பண்ணுறேன்னு சொல்லவும் பலார்னு ஒரு அறை விட்டாங்க.
பலார்னு அற விட்டாங்களா?
ஆமாம்.
மாமா ஃப்ரெண்ட்லியான டைப்பு, அவர் கோவப்பட மாட்டாருன்னு சொன்ன.
என்னதான் ஃப்ரெண்ட்லியான டைப்பாக இருந்தாலும் பொண்ணு லவ் பண்ணுறான்னு கேட்டதுக்கப்புறம் எல்லா அப்பாவுக்கும் வர கோவம் தானே அது.
ம். ரொம்ப அடிச்சிட்டாரா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு அறை தான் அரைஞ்சாரு.
ரொம்ப வலிக்குதாடா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தான். எங்கள் அப்பா தானே அடித்தார், எனக்கு ஒன்றும் வலிக்கலை. நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க லவ்னா நிறைய அடி வாங்கணும்னு. ஆஃப்டர் ஆல் நான் ஒரு அடி வாங்க மாட்டேனா?
ரொம்ப வலிக்குதா? நான் வேணா அந்த கணத்தை ஒரு கிஸ் பண்ணட்டுமா?
நீங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கே தான் வருவீங்க.
அது இல்லடா, உனக்கு வலிக்கும்ல, நான் கிஸ் பண்ணா உனக்கு அந்த வலி போயிரும்னு நினைச்சேன். இதுவும் ஒரு சோஷியல் சர்வீஸ் தான்.
வேணாம் வேணாம் உங்கள் சோஷியல் சர்வீஸ்லாம்.
சரி சொல்லு, அடுத்து என்னாச்சு?
அப்புறம் கோவப்பட்டு திட்டினாரு. உன்னை கொலை பண்ணி போட்டுருவேன், இந்த மாதிரிலாம் லவ் பண்ணிட்டு தெரியாதுன்னு சொன்னார்.
கொலை பண்ணிடுவாரா?
ஆமாம், அப்படி தான் சொன்னார். அதுக்கப்புறம் நீ ஆல்ரெடி இந்த பையன் யாரையோ லவ் பண்ணுறான்னு சொன்ன, இப்போ உன்னைய லவ் பண்ணுறான்னு சொல்கிற, இனிமேல் வேறு யாரையாச்சும் லவ் பண்ண மாட்டான்னு என்ன உறுதி அப்படின்னு கேட்டார்.
ஆ, அப்புறம்?
நான் தான்ப்பா அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், அவர் என்னைய மட்டும்தான் லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அப்பா காலை பிடிச்சிக்கிட்டு, ப்ளீஸ்ப்பா ஒரு வாட்டி அவர்கிட்ட பேசி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே அவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னேன். உங்ககிட்ட எங்கள் லவ்வை பற்றி சொல்லுன்னு சொன்னதே அவர் தான்ப்பா. இப்படி பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் உண்மையை சொல்கிறவர் எப்படிப்பா என்னை ஏமாற்றுவார் அப்படின்னு அப்பா கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு புரிஞ்சுது. அப்புறம் அவரை அடித்ததுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். நாளைக்கு நீ லவ் பண்ணுற பையனை கூட்டிகிட்டு வா, நான் பேசுகிறேன்னு சொன்னார்.
சூப்பர்ரா கௌசி, அழகா பேசி அப்பாவுக்கு புரிய வச்சிட்டியே.
எங்கள் அப்பா வச்சு எங்கள் அப்பா கிட்ட எப்படி பேசினா எங்கள் அப்பாவுக்கு புரியும்னு எனக்கு தெரியாதா? நீங்கள் ஒரு வாட்டி அந்த பையனை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கலனா நான் விட்டுறேன் அப்படின்னு சொன்னேன்.
விட்டுருன்னு சொன்னியா? ஒருவேளை உங்க அப்பாவுக்கு என்னை பிடிக்கலனா விட்டுருவியா கௌசி என்னைய?
ஆமாம், விட்டுருவேன் என் உயிரை.
என்னடா சொல்ற?
ஆமாத்தான், ஒரு வேளை எங்கள் அப்பாவுக்கு உங்களை பிடிக்கலனா என்னோட உயிரை நான் விட்டுருவேன். நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. எங்கள் அப்பாவை எதிர்த்துட்டு உங்கள் கூட என்னால் வர முடியாது. எனக்கு நீங்கள் ரெண்டு பேருமே வேணும். அதனால் என் உயிரை விடுறதை தவிர எனக்கு வேறு வழி தெரியல.
லூஸ் மாதிரி பேசாத கௌசி. எல்லா பிரச்சனைக்கும் சாவு தான் முடிவுனா எல்லாரும் இந்த உலகத்துல உயிரோட இருக்க முடியாது. எந்த பிரச்சனைனாலும் ஃபேஸ் பண்ணணும். பார்த்துக்கலாம், எதுவும் நடக்காது. நான் தான் உன்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, பாசிட்டிவாக திங்க் பண்ணுன்னு. பாசிட்டிவாக மட்டும் திங்க் பண்ணு. இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணத்தை விட்டுரு. அப்படியே ஒரு வேளை மாமாக்கு என்னை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நான் எப்படியாச்சும் அவரை சம்மதிக்க வச்சிருவேன். நீ தேவையில்லாத இந்த முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது. இது என் மேலே ப்ராமிஸ். ப்ராமிஸ்ன்னு சொல்லு. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டேன்னு என் மேலே ப்ராமிஸ் பண்ண.
அது
இனி உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அப்போ சொல்லு, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் இந்த மாதிரி முடிவை எடுக்கவே மாட்டேன்னு.
சரிதான், உங்கள் மேலே சத்தியம். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த மாதிரி முடிவை நான் எடுக்க மாட்டேன்.
இந்த பாடுற கௌசி, லவ்னு வரும்போது நிறைய பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த லவ் ஃபெயிலியர் ஆகும்போது இந்த மாதிரி எண்ணமும் நமக்குள்ள வரதான் செய்யும். இது எல்லாத்தையும் நம்ம கடந்து போகும்போது தான் நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறோம். அதனால இந்த தேவையில்லாத எண்ணம் இனிமே உனக்கு வரக்கூடாது. இனிமே பேச்சு கூட என் உயிரை விட்டுருவேன்னு நீ சொல்லவே கூடாது.
சரிதான், இனிமேல் நான் அப்படி சொல்ல மாட்டேன். I love you தான். I love you so much.
I love you Doda wifi. நீ கவலையே படாதடா கௌசி, கண்டிப்பாக நம்ம லவ் சக்ஸஸ் ஆகும். எல்லாரோட சம்மதத்தோடையும் நம்ம கல்யாணம் நடக்கும். இந்த அத்தானை நீ நம்புறல?
உங்களை நான் ரொம்ப நம்புகிறேன்.
அப்புறம் என்ன, கவலை விடு. இன்னைக்கு ஈவினிங் தானே மாமா கூப்பிட்டுருக்காரு, நான் வரேன், நான் வந்து பேசுகிறேன். எல்லாம் நல்லதாகவே முடியும்.
ம்
சரி வாடா, கிளாஸ்க்கு போகலாமா?
ம் சரிங்க தான்.
ஆமாம், அனிதா வரலையா இன்னைக்கு?
இல்லை தான், அவளுக்கு ஃபீவராக இருக்குது, அதனால இன்னைக்கு காலேஜ் வரலன்னு சொல்லிட்டா.
ஃபீவரா இருக்கா? என்னாச்சு அவளுக்கு?
தெரியல தான், ட்ராவல் பண்ணிட்டு வந்த அலுப்பு அவளுக்கு ஒத்துக்கலையோ என்னவோ.
ரொம்ப ஃபீவர் அடிக்குதா?
ஆமாம் தான், அதான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகிறேன், நான் காலேஜ் வரலன்னு சொல்லிட்டா.
ஈவினிங் நான் அவகிட்ட பேசணும், அவகிட்ட ஃபோன் கொடு சரியா?
ம் சரிங்க தான். இந்த மாதிரி சித்தண்ணா கிட்ட பேசணும்னு சொன்னா, சித்தண்ணா வந்தாங்கன்னா கால் பண்ண சொல்ல சொன்னா.
சித்து வரமாட்டானாமே இனிமே.
வர மாட்டாரா? ஏன்?
நேற்று நாங்கள் அவனுக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தோம், ரொம்ப நேரமாக ஃபோன் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவோ யாரோ எடுத்து, இனிமே சித்தார்த் உங்கள் காலேஜ்க்கு வரமாட்டான், கனடால திருப்பி படிக்க போகிறான் அப்படின்னு சொன்னாங்க.
என்னதான் இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் கௌசி, எங்களுக்கும் ஒன்றும் புரியல. அவன்கிட்ட பேசலான்னா அவங்க அப்பா தான் பேசினாரு. வீட்டுக்கு போய் பேசலானாலும் அவன் அங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவன் வீட்டில் இல்லாத போது நாங்கள் போய் என்ன பிரயோஜனம்? அவன்கிட்ட ஒரு வாட்டி கால் பேசணும், அவன்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அவன் காலேஜ் அட்மிஷனில் பிஸியாக இருக்கான், அப்புறமா பேசுவான்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோனில் கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அப்போ கௌதம் கிட்ட கேட்டு பாருங்க.
ஆமாம், அவன் திமிரு பிடிச்சவன், அவன் எந்த பதிலும் ஒழுங்காக சொல்ல மாட்டான். சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வா கிளாஸ் போகலாம்.
ம் சரிங்க.